Hi, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி old churidar தாங்க எடுத்திருக்கேன். என்னடா டைட்டிலில் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி வீடியோ பாருங்கன்ட்டு இப்போ என்ன சம்மந்தமே இல்லாமல் சுடிதார் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குங்க. சைடில் ஓப்பன் இருக்க மாதிரி சுடிதார் பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த ஓப்பனுக்கு மேலே இப்படி ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது டாப்போட ரெண்டு பீஸ் நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இது வந்து பழைய யூனிஃபார்ம் சுடிதார் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்க போகிறோம். சாரீ கவர், எந்த கவர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் அப்படியே கசங்கி இருக்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக அதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. இப்படி கரெக்டாக உள்ளே வச்சு அலைன் பண்ணிக்கலாங்க. அதாவது இந்த சுடிதாரோட ரெண்டு பீஸ்க்கு நடுவில் இந்த பிளாஸ்டிக் கவர் இருக்கணுங்க. இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ மேலே அந்த டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ இந்த சைடில் இந்த கர்வாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை தாண்டி இந்த மாதிரி ஸ்கேலில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஈஸியாக இருக்கும் நம்ம கட் பண்ணுறதுக்கு. அதாவது இந்த பக்கம் அகலம் வந்து மூணு இன்ச்சும் உயரம் வந்து பதினாலு இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்கேலில் வச்சு அப்படியே லைன் போட்டுக்கலாம். நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. நம்ம மார்க் பண்ண மாதிரி அதில் லைன் போட்டுட்டு நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நமக்கு ரெண்டு பீஸ் கிடைக்குங்க. இதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட லென்த்து அப்புறம் அகலம் பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச் அப்புறம் மூணு இன்ச் இருக்கிற மாதிரி கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் காமிக்கிறேன், எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த பிசுறெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ணிவிட்டு எகைன் ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஓரமாக தைச்சி எடுத்துடணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் அந்த பிசுறு தெரியாத மாதிரி கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அப்புறம் இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் அந்த பிசுறு மடிச்சுட்டு எகைன் ஒரு பக்கம் மடித்து ஓரமாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் விட்டே வந்துடலாம். இதே மாதிரி தான் ரெண்டு பீஸ்லையுமே தச்சு எடுக்கணும். நான் சொன்ன மாதிரியே இந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ணி எகைன் ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுடலாங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸையும் சேம் அதே மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த பீஸ் கூட வச்சு அட்டாச் பண்ண போகிறோங்க. இந்த மெயின் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நடுவில் வைக்கணும். இப்படி உள்ளே வந்து நம்ம ஏற்கனவே பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பீஸில் ஒரு பீஸ் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு எட்ஜில் வைக்கணும். அதே மாதிரி இன்னொரு பீஸை இன்னொரு எட்ஜில் வைக்கணுங்க. இதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நல்லா டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த ரெண்டு ஹேண்டிலையுமே. இப்போ வந்து இந்த மூணு ஓரமும் இப்போ நான் காமிக்கிற மாதிரி பா ஷேப்பில் இந்த மூணு ஓரமும் அப்படியே தச்சு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாங்க. இதை அப்படியே ஓரமாக அப்படியே தைச்சிட்டு வந்தால் போதும், எங்கேயுமே மடிச்செல்லாம் தைக்க வேண்டாம். சொன்ன மாதிரியே இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து அந்த நம்ம அந்த சின்ன பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை இதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா டபுள் ஸ்டிச் போட்டு ஆரம்பிச்சுக்கோங்க. முடிக்கும் போது டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் எதுவுமே செய்ய வேணாம். இந்த பீஸை வந்து அப்படியே ஒண்டி ஓரமாக வச்சுட்டு, அதாவது ஒன்றுக்கு மேலே ஒன்று கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த ஓரத்தில் மட்டும் அப்படியே நீங்கள் தையல் போட்டுகிட்டே வாங்க. வேறு எதுவுமே பண்ண வேணாம். நான் சொன்ன மாதிரி மடிச்செல்லாம் தைக்க வேண்டாம். பா ஷேப்பில் இந்த மூணு ஓரங்களில் மட்டும் அப்படியே தைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ இந்த மூணு ஓரமும் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வந்து ஓப்பனாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் நீங்கள் ஜஸ்ட்டு அது பிசுரெல்லாம் தெரியாத மாதிரி மடித்து தைக்கணும். இப்போ இந்த மூணு ஓரமும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. மேலே பார்த்தீங்களா இங்கே மட்டும்தான் நம்ம கட் பண்ணோம்ல, அங்கே மட்டும்தான் நம்ம தைக்கலை. அதை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரியே இந்த சுடிதாரோட ரெண்டு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி உள்ளே இருக்க மாதிரி ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே மடித்து அப்படியே அந்த பிசுறும் அந்த பிசுறும் உள்ளே இருக்க மாதிரி மடிச்சுட்டு அப்படியே ஓரமாக தையல் விட்டுட்டே வாங்க. அவ்வளோ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு மூணு சைடு வந்து அப்படியே நீங்கள் எதுவுமே செய்யாமல் ஓரம் மட்டும் தைச்சா போதும். இந்த மேலே இருக்க ஓப்பன் சைடு மட்டும் அந்த பிசுறு வந்து உள்ளே தெரிகிற மாதிரி, ரெண்டு பீஸோட பிசுறு உள்ளே தெரிகிற மாதிரி ஒரு கால் இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அப்படியே ஓரமாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சுங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவும் போது நம்ம நைட்டி வந்து ஃபுல்லாக ஈரமாயிரும் பார்த்தீங்களா, அதுக்காக தாங்க. இப்போ நிறைய பாத்திரம் இருந்ததுன்னா சிங்கில் நம்ம அதை வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நைட்டி ஃபுல்லாக ஈரமாயிரும். நம்ம திரும்ப வேறு எந்த ஒர்க்குமே செய்ய முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாட்டர் ப்ரூஃபாக இருக்குங்க. இப்போ சிங்கில் நிறையா பாத்திரம் இருந்தாலும் நம்ம ஈஸியாக கழுவிக்கலாம். நம்ம நைட்டி கண்டிப்பாக ஈரமாகாது. இது ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறக்கு. செலவே இல்லாமல் வீட்டில் இருக்க பழைய சுடிதாரை வச்சு முடிச்சிட்டோங்க. இதை வந்து நம்ம செஸ்ட்டு கீழே கட்டணுங்க. பேக்கில் ரோப் மாதிரி இருக்கும், நாட் போட்டுக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.